வணக்கம். உங்க மனசு சில சமயம் உங்களுக்கு எதிரியா வேலை செய்தா? கவலை, பயம், மன அழுத்தம் இதெல்லாம் எங்கிருந்து தான் வருது? சரி வாங்க, நம்ம மனசோட கட்டுப்பாட்டுல இருந்து விடுபட்டு உண்மையான அமைதியை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்களேன். உங்க மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கிற அந்த எண்ணங்களோட சத்தம் இல்லாம ஒரு வாழ்க்கை, கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படாம, எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படாம, இது வெறும் கனவு இல்ல. இது நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு நிஜமான சாத்தியம். அந்த அமைதி, அந்த சந்தோஷம், அந்த சுதந்திரம் இதெல்லாம் எப்பவோ கிடைக்க போற விஷயம் இல்ல. அது இப்போ இந்த நிமிஷத்திலே உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம்.
பகுதி ஒன்று, உங்க மனசோட சிறை. ஆமாங்க, நம்ம அனுபவிக்கிற முக்காவாசி கஷ்டத்துக்கு காரணம் நம்மளோட எண்ணங்கள் தான். நம்ம மனசு சொல்ற கதைகள் எல்லாம் நம்ம நம்ப ஆரம்பிக்கும் போது நமக்கே தெரியாம ஒரு மனச்சிறைக்குள்ள நாமளே மாட்டிக்கிறோம்.
நம்மளோட இந்த கஷ்டத்துக்கு மூல காரணமே இந்த அகந்தை, அதாவது ஈகோ தான். அது நான் அப்படின்னு ஒரு பொய்யான அடையாளத்தை உருவாக்குது. இப்ப பாருங்க, நான் ஒரு டாக்டர், நான் ஜெயிச்சிட்டேன், நான் தோத்துட்டேன்னு நாம நம்மள அடையாளப்படுத்திக்க ஆரம்பிக்கும் போது இந்த ஈகோ நம்மள ஆட்டி படைக்க ஆரம்பிக்குது. அது நம்மள எப்பவுமே மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்க வச்சு ஒருபோதும் திருப்தி அடைய விடாது. அடுத்தது இந்த வலி உடல். இது என்னன்னா, நாம கடந்த காலத்துல அனுபவிச்ச ஆனா தீர்க்கப்படாத உணர்ச்சி வலிகளோட ஒரு குவியல். இது ஒரு தூங்கிக்கிருக்க எரிமலை மாதிரி. ஒரு சின்னதா யாராவது ஏதாவது சொல்லிட்டா போதும், இல்ல பழைய சோகமான நினைவு வந்தா போதும், டக்குன்னு அது வெடிச்சு நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாத கோபத்துக்கும் துக்கத்துக்கும் தள்ளிடும்.
பகுதி ரெண்டு, காலத்தின் மாயை. நம்மளோட கஷ்டத்துக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, நாம ஒண்ணு கடந்த காலத்துல வாழ்றோம், இல்லனா எதிர்காலத்துல வாழ்றோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? கடந்த காலம் வெறும் நினைவுகள்ல தான் இருக்கு, எதிர்காலம் கற்பனையில மட்டும்தான் இருக்கு.
இப்போ இந்த ஸ்லைட பாருங்க. இடது பக்கம் உளவியல் நேரம், அதாவது பழைய வருத்தங்கள், எதிர்கால கவலைகள்னு மனசுக்குள்ளேயே வாழறது. வலது பக்கம் தற்போதைய தருணம், வாழ்க்கை உண்மையிலேயே நடக்கிற ஒரே ஒரு இடம். நாம இந்த உளவியல் நேரத்துல வாழும்போது நம்மளோட உண்மையான வாழ்க்கைய, அதாவது இந்த ஒரு நொடிய நாம மிஸ் பண்றோம்.
அப்போ இந்த மனசுங்கிற சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னதான் வழி? அதுக்கான தீர்வு நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த நுழைவாயில் நிகழ்காலம்தான்.
ஆமா, பிரக்ஞை, அதாவது இப்போ இந்த நொடியில முழுசா இருக்கிறது. இந்த ஒரு வார்த்தையை கொஞ்ச நேரம் அப்படியே மனசுல வாங்கிக்கோங்க. நம்ம மனசோட சத்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கைய முழுசா அனுபவிக்கிறதுக்கான திறவுகோல் இதுதான்.
பிரக்ஞைனா என்ன? உங்க கவனத்தை முழுசா இப்போ நடக்கிற விஷயத்துக்கு கொண்டு வர்றது தான். உங்க உடம்புல என்ன உணர்றீங்க, உங்க மூச்சு காத்து எப்படி போயிட்டு வருது, உங்களை சுத்தி என்ன சத்தம் கேக்குதுன்னு கவனிக்கிறது. எண்ணங்கள் வானத்துல மேகம் மாதிரி வர்றதையும் போறதையும் சும்மா வேடிக்கை பார்க்கணும். ஆனா அந்த மேகத்துக்குள்ள போய் மாட்டிக்க கூடாது.
இது எவ்வளவு உண்மையான வார்த்தை பாருங்க. வாழ்க்கை எப்போதுமே ஒவ்வொரு நொடியும் நிகழ்காலத்துல மட்டும்தான் நடக்குது. நேத்து நடந்ததையோ நாளைக்கு நடக்க போறதையோ நம்மால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா இந்த நிமிஷத்தை நம்மால முழுசா வாழ முடியும். இதுதான் அந்த மனசுங்கிற சிறையிலிருந்து நமக்கு கிடைக்கிற உண்மையான விடுதலை.
சரி, இது வரைக்கும் என்னன்னு பார்த்தோம். இனி எப்படி இந்த பிரக்ஞைய நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு சில பிராக்டிக்கலான வழிகள் இருக்கு.
நிகழ்காலத்துக்கு திரும்பி வரத்துக்கு இந்த நாலு சிம்பிளான கருவிகளை நாம பயன்படுத்தலாம். ஒன்னு, உங்க மூச்ச ஆழமா கவனிங்க. ரெண்டு, உங்க உடம்புக்குள்ள இருக்கிற அந்த உயிர் சக்திய உணருங்க. மூணு, உங்க எண்ணங்களை தூரத்திலிருந்து ஒரு சாட்சி மாதிரி பாருங்க. நாலு, இந்த நொடியில என்ன இருக்கோ அதை அப்படியே ஏத்துக்கோங்க.
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். இருப்பதை ஏத்துக்கிறதுனா தோத்துட்டோன்னு அர்த்தம் இல்ல, அதுக்கு பேரு ராஜினாமா. ஆனா சரணடைதல்ங்கிறது ஒரு ஆத்தோட ஓட்டத்தோட சேர்ந்து போற மாதிரி, யதார்த்தத்தோட சண்டை போடுறத நிறுத்திட்டு வாழ்க்கையோட ஃப்ளோவோட கனெக்ட் ஆகுறது. இது ஒரு பலவீனமான விஷயம் இல்ல, இது ரொம்ப சக்தி வாய்ந்த விழிப்புணர்வோட செய்யற ஒரு செயல்.
சரி, நிகழ்காலத்துல வாழ்றதுனால என்ன நடக்கும்? உங்க வாழ்க்கை எப்படி மாறும்? வாங்க, நம்ம எண்ணங்களோட கட்டுப்பாட்டுல இருந்து வெளியே வந்தா அந்த வாழ்க்கை எவ்ளோ அழகா இருக்கும்னு பார்க்கலாம்.
நீங்க நிகழ்காலத்தில வாழ ஆரம்பிக்கும் போது என்னாகும் தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு ஆழமான அமைதி பிறக்கும். உங்க ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் சூப்பரா ஆகும். ஏன்னா நீங்க மத்தவங்கள ஜட்ஜ் பண்ணாம கவனிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் ஒரு விதமான சந்தோஷம் இருக்கும். வாழ்க்கை ஒரு போராட்டமா இல்லாம ஒரு கொண்டாட்டமா மாறிடும்.
அப்போ நாம கடைசியா புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். சந்தோஷங்கிறது நாம அடைய வேண்டிய ஒரு டார்கெட் இல்ல, அது நம்மளோட இயல்பு. அது நாம வெளியே எங்கேயும் தேட வேண்டாம். அது நமக்குள்ளேயே இந்த நிகழ்காலத்துல நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
சரி, கடைசியா இந்த கேள்விய உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். இந்த சக்தி வாய்ந்த கருவி, அதாவது நிகழ்காலம், இப்போ உங்க கையில இருக்கு. நீங்க எடுக்கிற ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு நொடியும் ஒரு புது ஆரம்பம் தான். அதை ஏத்துக்கிட்டு உங்க உண்மையான இயல்பான அமைதியை கண்டுபிடிக்க நீங்க தயாரா?